Astro Prasad viewers அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற ஜனவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முதல்ல உங்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பா பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் நான்காம் இடத்துல கேதுவும் பத்தாம் இடத்துல ராகுவும் இருக்கிறாங்க. ஆறாம் இடத்துல புதன் மற்றும் சுக்கிரன் ரெண்டுமே இருக்கிற சேர்ந்திருக்கிற ஒரு அமைப்பு. ஏழாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. ஒன்பதாம் இடத்துல சனி பகவானும், பத்தில் ராகு மற்றும் பதினொன்னில் குரு அப்படின்ற ஒரு அமைப்பு இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த ஒரு மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாத ஆரம்பத்தை விட மாத பிற்பகுதியில் அந்த புதன் பகவான் வந்து ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல காலம் ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது தை மாதத்துலேருந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி நிறைந்த மாதம் மாதமாக இருக்கும். அதாவது புத்துணர்ச்சி நிறைந்த விஷயங்களாக நடக்கும். வாழ்க்கையில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் நீங்கள் இருப்பீங்க. இன்னொரு விஷயம் வந்து ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால ஒரு சில விஷயங்களில் மட்டும் சிடு சிடு சிடுன்னு இருக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கும். அப்பப்போ டென்ஷன் ஆவீங்க. டென்ஷன் ஆகாத மிதுன ராசிக்காரர்கள் கூட டென்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு இருக்குது. எப்படி பார்த்தாலும் பெரிய பிரச்சனைகள் அஷ்டம சனியில் இருந்த அளவுக்குலாம் பெரிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நடக்காது. ரொம்ப நிம்மதியான காலகட்டமாக இருக்கும். திருமண வாழ்க்கையிலுமே ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டு சண்டை சச்சரவு எதுவும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. நீங்கள் மிதுன ராசி மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த ஜனவரி மாதத்துலேருந்து நல்ல காலம் ஆரம்பிக்கிறது. எல்லாருக்குமே ஃபினான்ஷியல் குரோத் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம் இந்த மூன்று இடமுமே வந்து ரொம்ப வலுவாக இருக்குது உங்களுக்கு. ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது ஒன்பதாம் பாக்யாதிபதி சனி பகவான் வந்து பாக்கியம் பாக்கியஸ்தானத்திலே வந்து வலுவாக இருக்கிறது உங்களுக்கு வந்து அருளை பெற்று தரும். அதாவது எல்லா நல்ல விஷயங்களையும் அனுபவிக்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்ல விஷயந்தான். பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது உங்களுடைய யாருக்கெல்லாம் வந்து மிதுன ராசிக்காரர்கள் ட்ராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, இல்லைன்னா ஃபோட்டோகிராஃபி, ஃபேஷன் டிசைனிங் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து அதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமாக, கரண்ட்டு சம்மந்தமாக விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறீங்களோ, அவங்க எல்லோரும் வேலைகள் செய்கிறீங்களோ, இல்லை தொழிலாக செய்கிறீங்களோ, அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஜனவரி மாதம் ஃபினான்ஷியல் க்ரோத் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல குரு இருக்கிறதுனால கொடுத்த பணம் எல்லாமே திரும்பி வரும். இதுக்கு முன்னாடி அஷ்டம சனியில் கொடுத்த பணம், யார் யார்கிட்டயோ எப்பப்பயோ கொடுத்த பணம்லாம் வந்து திடீர் திடீர்னு நீங்கள் கேட்ட உடனே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ யார்கிட்டயாவது பணம் கொடுத்து உங்களுக்கு வரலை இன்னும் அப்படின்னா பொங்கலுக்கு அப்புறம் கேட்டு பாருங்கள், கிடைக்கும். அதே மாதிரி அஷ்டம சனியில் கொடுத்த பணம் முழுசாக திரும்பி வராது எப்போவுமே. அப்பப்போ எவ்வளோ, இப்போ ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்கன்னா அப்பப்போ பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ எவ்வளோ இருக்குதோ அப்படி அப்படியே கேட்டு வாங்கினீங்கன்னா தான் உங்களால் வாங்க முடியும். முழு பணத்தை நீங்கள் இப்போ மொத்தமாக தான் கொடுக்கணுன்னா எப்போவுமே வாங்க முடியாது. அதை நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும்போது கொடுக்கும்போது வாங்கி வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து சேஃப்டி. அதே மாதிரி உங்களுடைய கீ கீர்த்தி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடமும் வலுவாக இருக்குது. அதே மாதிரி புண் பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடமும் வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து புகழ் வந்து தானாக தேடி வரும். அதாவது நீங்கள் எப்போயோ ஏதோ பண்ணதுக்கு இப்போ வந்து எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டு புகழ்ந்து பேசுவாங்க. அதே மாதிரி இப்போவே நீங்கள் ஏதோ ஒன்று பண்ண வச்சு புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அதாவது எல்லாருமே அவங்க வந்து பாராட்டுவாங்க. ஒரு சபையிலையோ ஒரு சொந்தக்காரங்க மத்தியிலையோ ஒரு ஷைன் ஆகக்கூடிய ஃபேமஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து ஜனவரி மாதம் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. திடீர்னு எல்லாருமே வந்து உங்களை கவனிப்பாங்க, உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க, பார்த்து பேசுவாங்க. நீங்கள் சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன் ராசிக்காரர்கள் அனைவருக்குமே வந்து ஒரு நிம்மதியான மாதமாக இருக்கும். முக்கியமாக யார்கிட்டேயும் போயிட்டு இன்னொருத்தரோட கட்டுப்பாட்டில் இல்லாமல் தனியாக சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஸோ எப்படி பார்த்தாலும் நீங்கள் வந்து அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றதுலாம் கவனம் இருக்கணுமே ஒழிய அந்த வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு போயிடக்கூடாது. சரிங்களா? ஏன்னா நல்ல நேரம் அப்படின்னு வரும்போது உழைக்க ஆரம்பிச்சிடணும். அதுதான் வந்து புத்திசாலித்தனம். வாழ்த்துக்கள்.